Hi, hello, welcome back to my channel. இப்போ வந்து லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ என்னென்ன மெனு செய்திருக்கிறேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ரைஸ் வந்து ரெடியாக இருக்குது. ரைஸ் குக்கரில் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து கரண்ட் இன்னும் போகல, எப்போ போகும்னு தெரியாது. ஸோ கரண்ட் இருந்தது, அதனால் ரைஸ் குக்கரில் போட்டாச்சு. ஃபிஷ் ஃப்ரை, சின்ன சின்ன மீன் தான் இது. இங்கே வந்து சூட மீன் சொல்லுவாங்க. பீட்ரூட் வந்து பால் கறி இது, அதாவது தேங்காய் பால் விட்டு செஞ்சது. இதில் பார்த்தீங்கன்னா சொதி சொதி இதில் இருக்குது. இதில் ஃபிஷ் கறி, வாழை மீன் குழம்பு இதில் இருக்குது. அடுத்தது முட்டை முட்டை அவிஞ்சிட்ருக்கு. வாத்து முட்டை தான் அவிஞ்சிட்ருக்கு. வாத்து முட்டை நம்மக்கிட்ட வாத்து இருக்குது. ஸோ அது வந்து டெய்லி முட்டை எங்களுக்கு வரும். அந்த முட்டை தான் அவிஞ்சிட்ருக்கு.
மெனுவில் உள்ளது எல்லாமே சொல்லிட்டேன். இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.